ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி என் வாக்கினை அத்தனை எளிதாக எல்லோராலும் கேட்டுவிட முடியாது. இப்போது யார் மீது இந்த தாயானவள் என்னுடைய பார்வை இருக்கின்றதோ, யார் வாழ்க்கையை நான் இப்பொழுது கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேனோ அவர்களால் மட்டும்தான் என் வாக்கினை கேட்க முடியும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையை முழுமையாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்ற பொறுப்பு இப்பொழுது என் கையில் இருக்கின்றது. அதை பற்றி மட்டும் சிந்திக்காமல் நீ இன்னொரு இன்னொன்றையும் சிந்திக்க வேண்டும். அம்மா நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றாள். அப்படியானால் நாம் எந்த ஒரு தவறுகளையும் வாழ்க்கையில் செய்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை, என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலைகள் உனக்கு வேண்டாம். ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் எப்பொழுதுமே உனக்கு கவனம் இருக்க வேண்டும். நீயே ஒரு தவறை செய்ய வேண்டும் என்று செய்துவிட்டு அம்மா துணையிருப்பாள் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. தெரியாமல் செய்த தவறுக்குத்தான் நான் துணை இருக்க மாட்டேன். தவறு என்றால் அது தெரிந்தும் செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறுதானே. தெரிந்து செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடையாது. ஆனால் தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பும் உனக்கு கிடைக்கும் வாய்ப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன் வராகியானவள் உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறையோடு வந்திருப்பதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நீ ஒவ்வொரு இரவிலும் உன்னுடைய மன கஷ்டங்களை எல்லாம் நினைத்து கொண்டு என்னை அழைக்கின்றாய் அல்லவா? அம்மா உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை முழுவதும் துணையாக இருப்பாள் என்று நீ நம்புகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை பொய்யாக்கிவிடக்கூடாது என்பதற்காகவும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று செய்து கொடுக்க இருக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை பற்றி எடுத்துச் சொல்லவும் தான் இப்பொழுது வந்துள்ளேன். நல்லது நடக்க வேண்டும் என்று நான் இப்பொழுது உனக்கு நினைக்கவில்லை. என்றோ உனக்கான விதி எழுதப்பட்டது. உனக்கு இதுதான் நடக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றது. அதனால் இப்பொழுதுதான் நம் வாழ்க்கை இப்படி இருக்கின்றதோ என்று ஒரு பொழுதும் நீ நினைத்து விடாதே. இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக என்ன செய்து கொடுக்க வேண்டுமோ அதை செய்து கொடுப்பேன். செய்கின்ற தவறை யாரும் கண்டுபிடித்து விட மாட்டார்கள் என்று மட்டும் ஒரு நாளும் நினைத்து விடாதே. நான் எப்பொழுதுமே உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்காணித்து கொண்டும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை அறிந்து கொண்டும் தான் இருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ செய்த தவறுகள் எதுவும் மிகப்பெரிய தவறு கிடையாது. எல்லாமே மன்னிக்கக்கூடிய விஷயங்கள் தான். யாருக்கேனும் கஷ்டங்களை நீ கொடுக்க நினைத்தால் கூட அது உனக்கு அவர்கள் கொடுத்த வேதனையினுடைய உச்சமாக மட்டுமே இருக்கும். இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கும் பல கெட்ட விஷயங்களுக்கும் அம்மா உனக்கு ஒரே ஒரு தீர்வினை மட்டுமே சொல்கின்றேன்.
கெட்ட விஷயங்கள் நீ செய்ய போகிறாய், ஒருவருக்கு தீங்கு செய்ய போகிறாய் என்றால் அதற்கு முன்பாக உன் வராகியானவள் என்னிடம் வந்து ஒரு முறை நீ உத்தரவுக்கே. ஏன் தெரியுமா? நீ நிச்சயமாக காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாய் என்பது என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. என் குழந்தை, மற்றவர்கள் வாழ்க்கையில் ஒரு கெடுதலை நீ செய்ய நினைக்கிறாய் என்றால் அவர்கள் உனக்கு எத்தனை பெரிய கொடுமைகளை செய்திருப்பார்கள் என்பதனை என்னால் நிச்சயமாக உணர முடிகின்றது. என் குழந்தை, இதை என்னால் உணர முடிந்ததனால் தான் இப்பொழுது உன் முன்னால் நின்று நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான சோதனைகளுக்கும் சிலர் காரணமாக இருந்தார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் உன் தாயானவளுக்கு எனக்கு கிடையாது. அதற்காக அவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நீயும் முடிவு எடுத்து விட்டால் அவர்களுக்கு உனக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கப் போகின்றது? என் குழந்தையே, அதனால் இவர்களை எல்லாம் நீ என் போக்கில் விட்டுவிடு. நீ நினைக்கலாம், அம்மா எத்தனை இரவுகளை தான் நான் இது போன்ற மனிதர்களை நினைத்து உறக்கத்தை தொலைப்பது. நீ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்து கூட உனக்கு ம மனதில் கவலைகள் மட்டும் அதிகமாக இருக்கின்றது. என்ன சூழ்நிலையாக இருந்தால் என்ன, என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக அல்லவா இருக்கின்றது என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய். சில காலம் மட்டுமே நீ பொறுத்திருக்க வேண்டி வரும். ஏனென்றால் பல பல காலங்கள் நீ பொறுத்து விட்டாய். அதற்கான பலனும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, நீ எப்பொழுதும் இந்த தாயினுடைய அன்பில் அதிகபட்சமான அன்பை பெற்றிருக்கின்றாய் என்பதை முதலில் மறந்து விடாதே. நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? ஏதோ ஒன்றை உன் வாழ்க்கையில் உனக்காக கொடுக்க முயற்சி செய்கிறாள். அது உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே என்பதை நான் எல்லா நாளிலும் என் குழந்தை கஷ்டங்களையும் மனக்கசப்புகளையும் கொடுத்தவர்கள் எப்பொழுது உன் வாழ்க்கையில் இருந்து சற்று விலக்கத் தொடங்கி இருக்கின்றார்கள். காரணம் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. நீ ஒவ்வொரு முறையும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையில்லாத கசப்பான அனுபவங்களை நினைக்கும் பொழுதெல்லாம் முதலில் உன் கண் முன்னால் வந்து நிற்பது இவர்கள்தான். எல்லோருடைய எண்ணத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தை நீ ஒரு பொழுதும் நினைக்காமல் இருந்தால் எல்லோருக்குமே அவர்களின் எண்ணங்களை உன் மீது திணித்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள்.
இப்பொழுது நீ சுயமாக முடிவெடுக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னுடைய சுயமான முடிவினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற பல நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் உன் கண்முன்னே அதிசய மாற்றங்களாக மட்டுமே நடக்கும். தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை மறந்து எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று செய்ய துணிந்தவர்கள் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடப் போவதில்லை. ஆரம்பத்தில் சந்தோஷத்தை அனுபவித்தாலும் கடைசியில் அவர்களுக்கு சந்தோஷத்தை அடைந்தது நமக்கு தகுதி இல்லை என்பதை புரிகின்ற அளவிற்கு சிலர் நல்ல விஷயங்களை நடக்கத்தான் போகின்றது. நாம் அனுபவித்த சந்தோஷம் நமக்கானது அல்ல, இன்னொருவரின் வாழ்க்கையில் இருந்து நாம் பறித்தது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளத்தான் போகின்றார்கள். இந்த நேரம் நீ உணர வேண்டிய நேரம் என்ன தெரியுமா? எதுவாக இருந்தாலும் நமக்கு தேவை நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம். யார் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், அவர்களுடைய நிம்மதிதான் கெட்டு போகப் போகின்றது. அதனால் உனக்கு எதுவும் ஆகப் போவதில்லை. நீ எப்பொழுது இதை உன்னுடைய மனதிற்குள் எடுத்துச் செல்கின்றாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய நிம்மதி கெட்டுப்போகும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இது நாள் வரையிலும் உனக்கென்று ஏற்பட்ட பல கசப்பான சம்பவங்கள், பல சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்தது அல்லவா? யார் எப்படிப்பட்டவர்கள், யார் உனக்கு எந்த நேரத்தில் துரோகம் செய்தார்கள், யார் உனக்கு எந்த நேரத்தில் கை கொடுத்தார்கள் என்று கை கொடுத்தவர்களுக்கு நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வரும் பொழுது கை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற நினைத்தார்களோ அவர்களை வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கி வைத்து எல்லா விதமான மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற சில கசப்பான அனுபவங்கள் எல்லாமே உன்னை விட்டு நீங்கி பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி நடக்கப் போகின்றது. தேவையில்லாமல் ஒருவர் ஏற்படுத்திய உன்னுடைய மனக்கசப்புகள் உன்னை விட்டு நீங்கும் பொழுது அவர்களும் உன் வாழ்க்கையை விட்டு நீங்கச் சென்று விடுவார்கள். யாருடைய அன்பையும் நீ அதிகமாக எதிர்பார்க்க கூடாது. அதுதான் உன்னை இந்த அளவிற்கு மனவேதனையில் ஆளாக்கி இருக்கின்றது. நிரந்தரமற்ற இந்த உலகம் என்று எத்தனையோ முறை சொல்லி இருக்கின்றேன். உன்னோடு யாருடைய அன்பு தொடர்ந்து வருகின்றதோ அதை தொடர்ந்து பெற்றுக்கொண்டு இடையில் விலகிச் செல்லும் பொழுது விட்டு விலகி நின்று அதை ஏற்றுக்கொள்ள பழகு. ஒரு முறை இது போல சிந்தித்தால் உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.